பூக்கோடு கேரளா வயநாடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு அழகான கிராமம் இது. இந்த கிராமத்துக்கான பேரு இந்த கிராமத்துல இருக்க பூக்கோடு ஏரி மூலமா தான் கிடைச்சது. உண்மையை சொல்லணும்னா அந்த கிராமத்தோட அழகு நம்மளை ஈர்க்கும். கிராமத்தை சுத்திலும் அழகான மலைகள், பூக்கோடுன்ற ஒரு மிகப்பெரிய ஏரி, மொத்த கிராமமே அடர்ந்த காட்டு பகுதிக்கு நடுவுல தான் இருக்கு. இயற்கையை விரும்புறவங்க மிஸ் பண்ண கூடாத ஒரு ஸ்பாட் இது. இந்த கிராமம் வெறும் பூக்கோடு ஏரிக்கு மட்டும் ஃபேமஸான கிராமம் இல்லைங்க. இந்த கிராமம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கும் ஃபேமஸ். அது என்னன்னா Kerala Veterinary and Animal Science University. இது அந்த சின்ன கிராமத்துல இருக்க ஒரு மிக பிரம்மாண்டமான கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி. 2010 தான் கேரளா கவர்மெண்ட் இந்த யூனிவர்சிட்டியே எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இந்த யூனிவர்சிட்டியோட இடம் மட்டும் கிட்டத்தட்ட 110 ஏக்கர் பரப்பளவு. இந்த யூனிவர்சிட்டியில மொத்தம் 9 ஹாஸ்டல்ஸ் இருக்கு. இந்த மலைகளுக்கும் காடுகளுக்கும் நடுவுல தான் இந்த யூனிவர்சிட்டி அமைஞ்சிருக்கு. ரீசெண்டா சில நாட்களுக்கு முன்னாடி இந்த 9 ஹாஸ்டல்ஸ்ல ஒரு ஹாஸ்டல்ல வசிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் கம்ப்ளீட்டா சஸ்பெண்ட் பண்றாங்க. தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்றாங்க. அந்த ஒரு ஹாஸ்டல்ல மட்டும் 130 ஸ்டூடெண்ட்ஸ் வசிக்கிறாங்க. அவங்க எல்லாரையுமே யூனிவர்சிட்டி சஸ்பெண்ட் பண்ணுச்சு. ஆக்சுவலா வெறும் மாணவர்கள் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணப்படல, காலேஜோட dean doctor MK Narayanan suspend செய்யப்பட்டார். Assistant professor doctor Kandanathan suspend செய்யப்பட்டார். ஏன் வைஸ் சான்சலரையே சஸ்பெண்ட் பண்ணாங்கங்க. வைஸ் சான்சலரை சஸ்பெண்ட் பண்ணது யார் தெரியுமா? கேரளாவோட கவர்னர். இதை தாண்டி அந்த காலேஜ்ல படிக்கிற 18 ஸ்டூடெண்ட்ஸ போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. 19 பேரை யூனிவர்சிட்டி டிபார் பண்ணுச்சு. அதாவது அடுத்த 3 வருஷத்துக்கு இந்த 19 பேரும் இந்தியால இருக்க எந்த காலேஜ்லயும் படிக்க கூடாது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு எந்த எக்ஸாமும் எழுதக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மார்ச் 5ஆம் தேதி 6ஆம் தேதி பாண்டி சிறுமிக்காக பாண்டிச்சேரி முழுக்க எக்கச்சக்க இடங்கள்ல போராட்டம் வெடிச்சதுன்னு மக்களே தன்னிச்சையா முன் வந்து போராடினாங்கன்னு. அதே நாட்கள்ல கேரளால மார்ச் 5, 6 நிறைய குழுக்கள் இந்த வழக்குக்காக போராட ஆரம்பிச்சாங்க. கேரளாவோட செக்ரட்டேரியட் முன்னாடி போராடி மக்களுக்கும் போலீஸ்க்கும் நடுவுல மோதல் உருவாச்சு. இன்ஃபேக்ட் இந்த வீடியோவை நான் மார்ச் 9ஆம் தேதி ஷூட் பண்றேன். என்னைக்கு இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து சேரும்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ற இன்னைக்கும் அந்த யூனிவர்சிட்டி லீவ். மார்ச் 5ல இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மொத்த யூனிவர்சிட்டிக்குமே லீவ் கொடுத்திருக்காங்க. இன்னமுமே இந்த கேஸ் சம்பந்தமா வயநாடு டிஸ்ட்ரிக்ட்ல பதட்டம் குறையல. பூக்கோடுல சொல்லவே வேணாம். இதெல்லாம் விட மோசமான விஷயம், இந்த வழக்குல எக்கச்சக்க அரசியல் சம்பந்தப்பட்டிருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட கொலை வழக்குல எக்கச்சக்க அரசியல் சூழ்ந்திருக்கு. இந்த வருஷம் பிப்ரவரி 16 ஷீபா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஷீபா கேரளா திருவனந்தபுரத்துல இருக்க நெடுமங்காடு அப்படின்ற ஒரு டவுனை சேர்ந்தவங்க. இந்த டவுன் திருவனந்தபுரத்தோட கமர்ஷியல் அண்ட் எஜுகேஷனல் ஹப்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமான கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்க இருக்கு. ஆனா ஷீலாவோட மகனுக்கு Kerala Veterinary and Animal Science யூனிவர்சிட்டியில படிக்கணும்னு தான் ஆசை. அதனால அவங்க பையன் ஆசைப்பட்ட மாதிரியே என்னதான் இவங்களோட வீடு கேரளாவோட சவுத்துல இருந்தாலும் அண்ட் அவங்க பையன் ஆசைப்படுற யூனிவர்சிட்டி கேரளாவோட வடக்கு பகுதியில இருந்தாலும் ஷீபாவும் ஷீபாவோட கணவரும் Kerala veterinary and animal science யூனிவர்சிட்டியில சேர்த்து விடுறாங்க. கிட்டத்தட்ட இவங்க வீட்டுக்கும் அந்த பையன் படிக்கிற காலேஜுக்கும் 450 கிலோமீட்டர் தூரம். பட் அதை பத்திலாம் யாரும் கவலைப்படல. பையன் படிச்சா போதும், பெரிய ஆளானா போதும். அதனால அவங்க பையன் சித்தார்த்த அவன் ஆசைப்படுற காலேஜ்லயே சேர்த்து விடுறாங்க. பையனுக்கு 21 வயசு. பையன் இன்னைக்கு பிப்ரவரி 16ஆம் தேதி காலேஜ்ல இருந்து கிளம்பி வீட்டுக்கு வர போறான். ஆல்ரெடி பஸ் எல்லாம் ஏறிட்டான், வேற ஆன் the வேலை தான் இருக்கான். அதனாலதான் ஷீபாக்கு ரொம்ப சந்தோஷம். பையன் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துருவான்னு தான் ஷீபா நினைச்சிட்டு இருக்காங்க. மணி இப்ப நடு ராத்திரி 12 மணி. பையன் எர்ணாகுளம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கான். எர்ணாகுளம் பஸ் ஸ்டாண்ட்னா பையன் ஆல்ரெடி பூக்கோட்ல இருந்து அவனோட காலேஜ்ல இருந்து 230 கிலோமீட்டர் தூரம் தாண்டி வந்துட்டான். இன்னும் பாதி தூரம் வந்தா போதும், 200 கிலோமீட்டர் வந்தா போதும், நெடுமாங்காட ரீச் பண்ணிடலாம். ஆனா அங்க எர்ணாகுளத்துல பையன் என்ன சொல்றான்னா, அம்மா நான் திரும்பி யூனிவர்சிட்டிக்கு போனோன்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றான். அவங்க அம்மாவும் சீட்டு கிடைச்சிருச்சாப்பான்னு கேக்குறாங்க. பையனும் கிடைச்சிருச்சுமான்னு சொல்றான். அன்னைக்கு காலையில விடிஞ்ச பிறகு பையனுக்கு கொஞ்சம் பணம் அனுப்பிச்சிட்டு சாயந்தரம் 6:23க்கு உனக்கு பணம் அனுப்பிச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு வாட்ஸ்அப்ல சொல்றாங்க. பையனும் ஓகேன்னு ரிப்ளை அனுப்புறான். அதற்கு பிறகு ஷீபாவால அவங்க பையனை கான்டாக்ட் பண்ண முடியல. இன்னைக்கு பிப்ரவரி 17ஆம் தேதி ஷீபாவால அவங்க பையனை கான்டாக்ட் பண்ண முடியாததுனால அவங்க என்ன பண்றாங்க, sidharthan தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க, சித்தார்த்தோட கிளாஸ்மேட்டுக்கு கால் பண்றாங்க. அந்த பையன் என்ன சொல்றான்னா, இல்லம்மா ஒன்னும் பிரச்சனைலாம் இல்ல, இங்கதான் இருக்கான், படுத்து தூங்கிட்டு இருக்காமா அப்படின்னு சித்தார்த்தோட கிளாஸ்மேட் சொல்றான். அவங்க அம்மாவும் அதை நம்பிட்டு தூங்கிட்டியாப்பா அப்படின்னு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறாங்க. அந்த வாட்ஸ்அப் மெசேஜுக்கு எந்த ரிப்ளையும் இல்ல. அதுக்கு அடுத்த நாள் பிப்ரவரி 18ஆம் தேதி ஷீபா அவங்களோட பையனுக்கு மறுபடியும் மெசேஜ் அனுப்புறாங்க, தம்பி எழுந்துட்டியாப்பான்னு. அதுக்கும் சித்தார்த் எந்த ரிப்ளையும் பண்ண மாட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு சித்தார்த் என்ன பண்றாருன்னா அவங்க அம்மாக்கே கால் பண்றாரு. அவங்க அம்மா கிட்ட எல்லாம் ஒழுங்கா இருக்க மாதிரி தான் பேசுறாரு. அம்மா நான் பிப்ரவரி 24 வீட்டுக்கு வரலான்னு இருக்கேன், நெய்யாட்டிங்கிற கோவில் திருவிழா இருக்குல்ல, எனக்கு அந்த கோவில் திருவிழால கலந்துக்கணும்னு ஆசையா இருக்குமா, அட்டுங்கல் பொங்கலை பார்க்கணும், அதுக்காகவாது நான் வருவேமா அப்படின்னு சொல்றாரு. இந்த போன் கால் அப்ராக்சிமேட்டா ஒரு 4 நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. இந்த போன் கால்லயும் அவங்க அம்மாக்கு எந்த பிரச்சனையும் தெரியல. இந்த போன் கால் முடிஞ்ச அடுத்த சில மணி நேரங்கள்ல மறுபடியும் அவங்க அம்மாக்கு கால் வருது. இந்த கால்ல சித்தார்த் பேசல, அதுக்கு பதிலா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உங்க பையன் ஹாஸ்டல் டாய்லெட்ல தூக்குல தொங்கி சூசைட் பண்ணிக்கிட்டதா சொல்றாங்க. சித்தார்த் பிப்ரவரி 16ஆம் தேதி வீட்டுக்கு ரீச் ஆகிறதா பிளான் இருந்ததுல. அப்போ அவங்க காலேஜ்ல படிக்கிற பசங்க என்ன பண்றாங்கன்னா சித்தார்த்துக்கு ஃபோன் பண்ணி இமீடியட்டா அவனை காலேஜுக்கு திரும்பி வர சொல்றாங்க. திரும்பி வந்தீங்கன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, உன் மேல எந்த கேஸும் ஃபைல் பண்ண மாட்டோம். என்ன போலீஸ் கேஸ்ன்னு கேக்குறீங்களா? அந்த கேஸை பத்தி நம்ம அப்புறம் பார்ப்போம், நம்ம கண்டிப்பா பேசுவோம். முதல்ல சித்தார்த்துக்கு என்ன நடந்துச்சுன்றத தெரிஞ்சுப்போம். சித்தார்த்தும் போலீஸ் கேஸுக்கு பயந்துட்டு என்ன பண்றாரு, வீட்டுல யார்கிட்டயும் சொல்ல இமீடியட்டா காலேஜுக்கு திரும்பி கிளம்புறாரு. ஆக்சுவலா இது சித்தார்த்து கிட்ட சமாதானம் பேசுறதுக்காக கூப்பிட்ட அழைப்பு கிடையாது, இது ஒரு ட்ராப். சித்தார்த்த வச்சு செய்யறதுக்காக கூப்பிட்ட அழைப்பு. சித்தார்த் காலேஜை ரீச் பண்ண பிறகு சித்தார்த்துக்கு சரியான அடி விழுது. அதுவும் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் அடிச்சிருக்கானுங்கன்னா, வயிற்றுல எட்டி உதைச்சிருக்காங்க, உடல் முழுக்க எட்டி உதைச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு பெல்ட்டால் அடிச்சிருக்காங்க. பெல்ட் உடஞ்சு பிஞ்ச பிறகு இரும்பு ராடை வச்சு அடிச்சிருக்காங்க. இது பத்தாதுன்னு க்ளூ கன் இருக்குல்ல, அதை வச்சு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் ஹாஸ்டலோட ரூம் நம்பர் 21ல நடந்திருக்கு. அதற்கு பிறகு சித்தார்த்த என்ன பண்ணிருக்காங்க, ஹாஸ்டலோட கோர்ட்யார்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. கோர்ட்யார்ட்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஹாஸ்டல் வந்து எப்படி கட்டப்பட்டிருக்குன்னா, இந்த ஹாஸ்டலை சுத்தி நாலா பக்கமும் பில்டிங் மாதிரி இருக்கும், நடுவுல ஒரு பெரிய இடம் இருக்கும். ஓகேங்களா? மழை பெஞ்சா மேல இருந்து கீழே விழும். இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வர வச்சு ஹாஸ்டல்ல இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வெளியே வந்து சித்தார்த்துக்கு நடக்கிற கொடுமையை பார்க்க வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதை ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யல, கிட்டத்தட்ட ஒரு 20ல இருந்து 30 பசங்க செஞ்சிருக்காங்க. அங்கேயே எல்லாரும் முன்னாடியும் 130 பசங்க முன்னாடியும் சித்தார்த்தோட உடைகளை அகற்றி அவரை அம்மனமா நிக்க வச்சு அடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த காலேஜ் யூனிவர்சிட்டியோட ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் சித்தார்த்த டார்ச்சர் பண்ணிருக்காங்க. வாட்டர் டேங்க் இருக்க பகுதிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, மலைகள் இருக்க பகுதிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, பேட்மிண்டன் கோர்ட்ல அவனை கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பிப்ரவரி 17ஆம் தேதி கம்ப்ளீட்டா நடந்துட்டு இருக்கு. சித்தார்த்தோட அம்மா சித்தார்த்த கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணும் போது நடந்துட்டு இருந்திருக்கு. ஆக்சுவலா அந்த சமயத்துல உஷாரா சித்தார்த்தோட செல்போனை புடுங்கி இவங்க கையில வச்சிட்டு இருந்திருக்கானுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ஹாஸ்டல்ல இருக்க எல்லா பசங்களையும் மிரட்டி இருக்கானுங்க. வெளில சொன்னீங்கன்னா செத்தீங்கன்னு மிரட்டி இருக்கானுங்க. ஒவ்வொரு ஹாஸ்டல் ரூம் கதவா தட்டி சித்தார்த்த அம்மனமா டார்ச்சர் பண்றத பார்க்க வச்சிருக்கானுங்க. இது மட்டும் இல்லாம சில பசங்களை சித்தார்த்த அடிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிருக்காங்க. வேற வழி இல்லாம அந்த பசங்க அடிச்ச பிறகு, இவங்களோட மிரட்டலுக்கு பயந்து அடிச்ச பிறகு அந்த பசங்க அழுதுகிட்டே ஹாஸ்டல் ரூமுக்கு போயிருக்குங்க. இதற்கு பிறகு பிப்ரவரி 18ஆம் தேதியும் அந்த பையனை மறுபடியும் கேலி பண்ணியிருக்கானுங்க, டார்ச்சர் பண்ணியிருக்கானுங்க, மிரட்டி இருக்கானுங்க. அதற்கு பிறகு இவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, இவங்க எல்லாரும் சாப்பிட போயிருக்காங்க. சாப்பிட்டு திரும்பி வந்து பார்த்தா சித்தார்த் டாய்லெட்ல தூக்குல தொங்கி இருக்கான். இப்ப பிரச்சனை என்னன்னா, சித்தார்த் சூசைட் பண்ணிக்கிட்டதா இவனுங்க சொல்றானுங்க. ஆனா சித்தார்த்தோட அப்பா மீடியா முன்னாடி வேற விஷயங்கள் சொல்றாரு. சித்தார்த் இறந்த பிறகு சித்தார்த்தோட பாடியை போலீஸ் ரெக்கவர் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் நடந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம்லாம் முடிஞ்ச பிறகு சித்தார்த்தோட பாடியை நெடுமாங்காடுக்கு போலீஸ் அனுப்பிச்சு வச்சிருக்கு. இந்த பாடி கூட சித்தார்த் கூட படிக்கிற 4 பசங்களும் வந்திருக்காங்க. 2 ஆம்பளை பசங்க, 2 பொம்பளை பசங்க. இவங்க சித்தார்த்தோட அப்பா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் அவன் தற்கொலை எல்லாம் பண்ணிக்கல சார், அவனை அடிச்சு தூக்குல தொங்க விட்டாங்க. இன்ஃபேக்ட் இதை பத்தி வெளியே பேசக்கூடாதுன்னு எங்களையும் மிரட்டினாங்க. அப்படி பேசினா எங்க தலையே வெட்டிடுவேன்னு சொன்னானுங்க. ஹாஸ்டல்ல இருக்க எல்லாரையுமே மிரட்டிட்டு இருக்காங்க சார், ஆனா என்னால மறைக்க முடியலன்னு அந்த பசங்க சித்தார்த்தோட அப்பா கிட்ட சொன்னதா சொல்றாரு. இது மட்டும் இல்ல, சித்தார்த்தோட பாடியை ரெக்கவர் பண்றதுக்காக போலீஸ் ஹாஸ்டலுக்கு போனாங்கல்ல, அங்க அந்த டாய்லெட்டோட கதவு போலீஸ் வரதுக்கு முன்னாடியே உடைக்கப்பட்டிருக்கு. அதாவது சித்தார்த்த கொடுமைப்படுத்தினாங்கல்ல இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் சித்தார்த் தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே பயந்து அந்த கதவை உடைச்சு அவரோட பாடியை இறக்குனாங்களா. கேக்க எப்படி இருக்கு பாருங்க. சோ டாய்லெட்டுக்குள்ள சித்தார்த் தூக்குல தொங்கினத போலீஸே பார்க்கல. அந்த கதவும் உடைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், சித்தார்த் எதுக்காக டாய்லெட்டுக்குள்ள போய் தற்கொலை பண்ணிக்கணும்? அவனோட ரூம்ல தற்கொலை பண்ணிக்க கூடாதா? ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இல்லாத டைம்ல தானே அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அது ஏன் அவரோட ரூம்ல அவர் தற்கொலை பண்ணிக்க கூடாது? அண்ட் அது மட்டும் இல்ல, கரெக்டா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சாப்பிட போற நேரத்துல இவனுங்க ஏன் சித்தார்த்த அடிச்சு தூக்குல தொங்க விட்டுருக்க கூடாது? இவ்வளவு செஞ்சிருக்கானுங்க, பெல்ட்டால அடிச்சிருக்கானுங்க, அயன் ராடால அடிச்சிருக்கானுங்க, எல்லாரையும் மிரட்டி சித்தார்த் அம்மனமா இருக்கிறத பார்க்க வச்சிருக்காங்க. அம்மனமா அந்த பையனை பேட்மிண்டன் கோர்ட்ல கட்டி போட்டிருக்கானுங்க. இவ்வளவு செஞ்சவனுங்க ஏன் கொன்றிருக்க கூடாது? இதெல்லாம் என்னோட கேள்வி இல்ல, சித்தார்த் கூட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸோட கேள்விகள், சித்தார்த்தோட ஃப்ரெண்ட்ஸோட கேள்விகள், உறவினர்களோட கேள்விகள், அவங்க அப்பா அம்மாவோட கேள்விகள். இதை விட மிக மோசமான விஷயம் என்னன்னு என்னன்னா, சித்தார்த் இறந்த பிறகு இமீடியட்டா அவர் மேல ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது. அதாவது என்னன்னா, சித்தார்த்தும் அந்த பொண்ணும் ஒரு ஷோல, ஒரு காலேஜ் ஈவெண்ட்ல ஒன்னா டான்ஸ் ஆடி இருக்காங்க. அதற்கு பிறகு சித்தார்த் அந்த பொண்ணை விரும்பி இருக்காரு. அதனால அவரு அந்த பொண்ணு கிட்ட அவரோட காதலை சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன விஷயத்தை இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, SFI பசங்க கிட்ட சொல்லியிருக்கு. அந்த SFI பசங்க செஞ்ச செயல் தான் அது. இது என்னப்பா SFI புதுசா இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இந்த SFIக்கு அப்புறம் வரும். அந்த பொண்ணு கொடுத்த கேஸை பத்தி முதல்ல தெளிவா சொல்லிடுறேன். சோ இந்த பொண்ணு இந்த SFI பசங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதுக்காக தான் அவனுங்க சித்தார்த்தை இப்படி டார்ச்சர் பண்ணதா சொல்றானுங்க. அது மட்டும் இல்ல, சித்தார்த்தை இந்த பசங்க பிப்ரவரி 16ஆம் தேதி திரும்பி வர சொன்னாங்கல்ல, அந்த கேஸுமே இந்த பொண்ணு சம்பந்தமான கேஸ் தான். டேய் நீ திரும்பி மட்டும் காலேஜுக்கு வரலன்னா இது போலீஸ் கேஸ் ஆயிரும் அப்படின்னு அந்த பொண்ணு பேரை சொல்லி தான் சித்தார்த்தை திரும்பி வர வச்சிருக்காங்க. இப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, சித்தார்த் என்கிட்ட தகாத முறையில நடந்துட்டான் அப்படின்னு சொல்லுது. அதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணதா சொல்லுது. ஆனா உண்மை என்னன்னா, சித்தார்த் பிப்ரவரி 16ஆம் தேதி அவர் காலேஜுக்கு போகும்போது அவர் பேர்ல எந்த கம்ப்ளைண்ட்டுமே ஃபைல் பண்ணப்படல. ரெண்டாவது விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தார்த் இறந்த பிறகுதான் இந்த பொண்ணே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது. அதனால சித்தார்த் அவர் சைடு வாதத்தை வைக்க முடியாது, உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த கம்ப்ளைண்ட்டை காலேஜே முதல்ல ஏத்துக்கல. அண்ட் இது சம்பந்தமா சித்தார்த்தோட அப்பா என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே பொய்க்கதை, இவனுங்க செஞ்ச கொலையை மறைக்கிறதுக்காக தேவையில்லாம என் பையன் மேல பழிய போடுறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் SFI தான் அப்படின்னு சொல்றாரு. சரி, என்னப்பா அந்த SFI அப்படின்னு கேட்டீங்கன்னா, SFI student federation of India, இது ஒரு லெஃப்ட் விங் ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன். இப்ப கேரளாவை ஆண்டுட்டு இருக்குல்ல கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அந்த பார்ட்டியோட ஸ்டூடெண்ட் விங் தான் இந்த SFI. கேரளாவோட கவர்னரே இந்த SFI பார்த்து என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு காலேஜோட ஹாஸ்டலும் SFI கூடாரமா மாறி இருக்கு. அது காலேஜ் ஹாஸ்டலே கிடையாது, அதுல இருக்கவன் ஃபுல்லா SFI member, எல்லாருமே பயங்கர வயலண்டா பிஹேவ் பண்றானுங்க. அவனுங்க தான் அந்த பகுதியே கண்ட்ரோல் பண்றானுங்க. இன்ஃபேக்ட் அந்த ஹாஸ்டலுக்குள்ள நுழையறதுக்கு காலேஜோட அபிஷியல்ஸே, ஸ்டாஃப்ஸே, டீச்சர்ஸே பயப்படுறாங்க. எதுக்குப்பா வம்பு, இவனுங்களை பகச்சுக்கிட்டா நாளைக்கு நமக்கு தான் பிரச்சனை வரும், ஏன்னா எல்லாருக்குமே அரசியல்ல கான்டாக்ட்ஸ் இருக்கு, அதனால தள்ளியே நிப்போன்னு நிக்கிறாங்க அப்படின்னு கேரளாவோட கவர்னர் சொல்றாரு. இதை தாண்டி SFI என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா இந்த இறப்பை எங்க தலையில கட்ட பாக்குறாங்க, உண்மையை சொல்லணும்னா இந்த இறப்புக்கு நாங்க ரெஸ்பான்சிபிளே கிடையாது. ஏன்னா முதல்ல அந்த பையனே செத்த அந்த பையனே SFI activist தான். அண்ட் அந்த பையனை ரேக் பண்ண பசங்கள்ல நிறைய SFI members இருந்திருக்கலாம். அதற்கான காரணம் என்னன்னா அந்த காலேஜில் இருக்க முக்காவாசி பேரு SFI members தான். சோ ஒவ்வொரு SFI மெம்பர்ஸையும் எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, இல்ல ட்ராக் பண்ண முடியாது. சோ அவங்க செஞ்ச செயலுக்கெல்லாம் நாங்க பொறுப்பேற்றுக்க முடியாது. சோ SFIக்கு இந்த இறப்புக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா சித்தார்த்தோட அப்பா தெளிவா என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, SFIக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா SFIயோட மெம்பர்ஸ் இல்லைங்க, லீடர்ஸ், முக்கியமான பொறுப்புல இருக்கவங்களே என்னோட பையனை அடிச்சு கொன்னு இருக்காங்க. அடிச்சு கொன்னதுல முக்கியமான அக்யூஸ்டா இருக்காங்க. அவங்களோட தலைமையில தான் இந்த மாபே, இந்த குரூப்பே இயங்கி இருக்கு. அப்புறம் எப்படி இதுக்கும் SFIக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியும்? இது தவிர என் வீட்டு முன்னாடி என் பையன் ஒரு SFI ஆக்டிவிஸ்ட்னு போர்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் கிடையாது, என் பையன் SFI ஆக்டிவிஸ்ட்லாம் கிடையாது, அந்த போர்டை எடுங்கன்னு அவர் போராடின பிறகு, அவருக்கு பின்னாடி மக்கள் போராடின பிறகுதான் அவரோட வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த போர்டையே எடுக்கிறாங்க SFI. இதை தாண்டி சித்தார்த்தோட அப்பா என்னென்ன குற்றங்கள் வைக்கிறாருன்னா, என் பையனோட உடல்ல 3 நாட்களுக்கான காயங்கள் இருந்திருக்கு. பிளஸ் என் பையனோட உடம்புல வயிற்றுல சுத்தமா சாப்பாடும் தண்ணியும் இல்லை. அப்படின்னா சாப்பாடு தண்ணி இல்லாம என் பையனை 3 நாளா டார்ச்சர் பண்ணி அடிச்சு கொன்னு இருக்காங்க. பட் கேஸ் என்ன ரெஜிஸ்டர் ஆயிருக்கு? முதல்ல அன்நேச்சுரல் டெத்னு ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அதற்கு பிறகு அபட்மெண்ட் ஆஃப் சூசைட், அதாவது தற்கொலைக்கு தூண்டினது, இவங்களே தற்கொலைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. Wrongful restraint, voluntary causing hurt, hurt by dangerous வெப்பன்ஸ்னு சின்ன சின்ன செக்ஷன்ஸா அந்த பசங்க மேல போட்டிருக்கானுங்க. டேய், என் பையனை கொன்னுட்டாங்கடா, இப்போ கொலை கேஸ் தானே அவங்க மேல போடணும், அதை விட்டு அபட்மெண்ட் ஆஃப் சூசைட் போடுறீங்க. எனக்கு தெரியல. SFIயோட ஸ்டேட் லீடர் அனுஸ்ரீ என் வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு குற்றவாளிகளுக்கு கண்டிப்பா கடுமையான தண்டனை வாங்கி தருவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன் நானே அவங்க கிட்ட கேட்டேன், ஏமா என்னென்னவோ விஷயங்களுக்கெல்லாம் SFI போராடுது, என் பையன் செத்துட்டான், நீங்க தானே SFI ஆக்டிவிஸ்ட்னு சொல்றீங்க, என்கிட்ட வந்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வாங்கி தருவோம்னு சொல்றீங்க, SFIல ஒரு மெம்பர்னா அவங்களுக்காக நீங்க களத்துல இறங்கி போராடி இருக்க வேணாம், ஏன் போராட மாட்டீங்க? அதை விட்டுட்டு பசங்க மேல ஃபைல் ஆன செக்ஷன்ஸ் எல்லாமே கம்மியான செக்ஷன்ஸா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அனுஸ்ரீ எந்த பதிலும் சொல்லன்னு சொல்றாரு. இன்ஃபேக்ட் இவர் சொல்றது என்னன்னா, கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட பிரஷர் இங்க போலீஸ் மேல பயங்கரமா இருக்கு, அதனாலதான் இந்த பசங்க மேல பெரிய கேஸ்லாம் போடல. ஏன்னா அந்த பசங்கள்ல எல்லாருமே SFI சேர்ந்தவங்க தான். அதுல SFI லீடர்ஸும் 4-5 பேர் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட லீடர் பசங்க இருக்காங்க, டாக்டர்ஸோட பசங்க இருக்காங்க, லாயர்ஸோட பசங்க இருக்காங்க, எல்லாருமே பெரிய பசங்க. சோ மேல சின்ன சின்ன வழக்கா போட்டு இப்ப பசங்களுக்கு பெயில் வாங்கிடலாம்னு பாக்குறாங்க. அப்படியே பெயிலே கேஸை இழுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் பசங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. ஆனா நான் இதை விடுறதா இல்ல, என் சொத்தெல்லாம் அழிஞ்சா கூட பரவாயில்ல, நான் என் பையனுக்கு நீதி கிடைக்காம விட மாட்டேன்னு சொல்றாரு. இப்ப அடுத்து ஜுடிஷியல் விசாரணை சம்பந்தமா ரிக்வஸ்ட் வைக்கலாமா இல்ல CBI விசாரணை கொண்டு வரணும்னு ரிக்வஸ்ட் வைக்கலாமான்னு கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றாரு. சரி, கவர்மெண்ட்டும் யூனிவர்சிட்டியும் என்னென்ன ஆக்ஷன்ஸ் இந்த கேஸ்ல எடுத்தாங்கன்றதை பாத்துருவோம். ஆன்டி ராகிங் செல் இந்த வழக்கை விசாரிச்சு அவங்க கண்டுபிடிச்சது என்னன்னா, இதுல 31 பசங்க இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு லிஸ்டையும் கொடுத்திருக்காங்க. அதுல 19 பசங்களை யூனிவர்சிட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிபார் பண்ணிருச்சு. அண்ட் 18 பசங்களை போலீஸ் தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் இந்த பசங்களை பிடிக்கிறதுக்காகவே 5 டீம்ஸ் உருவாக்கியிருக்காங்க.
சைபர் செல்லும் சேர்ந்து வேலை செஞ்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு பையனும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கான். சித்தார்த் செத்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டான். அவன் அவன் சொந்த வீட்டுல கூட இல்ல, செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வேற சிம்மை போட்டு ஒவ்வொருத்தனும் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயும் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயும் செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகு சைபர் செல் தான் இந்த பசங்களோட செல்போன் லொகேஷனை கண்டுபிடிச்சு சில பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சில பேர் நம்பர் மாத்தினதுனால, சில பேர் சுவிட்ச் ஆஃப் பண்ணதுனால இந்த பசங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அவங்களோட போன் நம்பர்ஸ் எல்லாம் ட்ராக் பண்ணி அதை வச்சு மிச்ச பசங்களை பிடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் 18 பசங்களை பிடிச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க மேல சின்ன சின்ன செக்ஷன்ஸ் தான் போடப்பட்டிருக்கு. அண்ட் அந்த பசங்களும் பெயிலுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு நடுவுல இந்த ஹாஸ்டல் பசங்க இவ்வளவு கொடூரமான செயல் அந்த ஹாஸ்டல்ல நடந்தோம் அவங்க எதுவுமே ரிப்போர்ட் பண்ணல அப்படின்ற காரணத்துக்காக அந்த 130 ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரு வாரத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு யூனிவர்சிட்டி. அண்ட் போராட்டங்கள்லாம் நடக்கிறதுனால 5 நாள் யூனிவர்சிட்டி லீவும் விட்டுருக்கு. இதை தவிர இந்த சம்பவம் இந்த காலேஜோட டீனுக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசருக்கும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்ததா சொல்றாங்க. அதனாலதான் அவங்க 2 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா டீன் நாராயணன் இருக்கார்ல, அவர் தான் ஹாஸ்டலோட வார்டன். அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் கந்தநாதன் இருக்கார்ல, அவர் தான் ஹாஸ்டலோட அசிஸ்டன்ட் வார்டன். இவங்க 2 பேருக்கும் தெரியாம இந்த சம்பவம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. தெரிஞ்சவங்க எதுவுமே பண்ணலன்றதையும் சொல்றாங்க. இதே டீன் நாராயணனை கேட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு கொஞ்சம் வேலைகள் நிறைய இருந்துச்சு, அதனால இந்த விஷயங்களை என்னால பார்க்க முடியல அப்படின்ட்டாரு. ஏன்பா ஒரு பையன் செத்தே போயிட்டான், ஏன்பா 2 நாள் வச்சு அடிச்சு நிர்வாணமா ஓட விட்டு கொடூரமா ஹாஸ்டலுக்குள்ளேயே கொன்னு இருக்காங்க, சரி தற்கொலையே பண்ணிக்கிட்டான்னு வச்சுக்கலாம். ஆனா ஹாஸ்டல் வார்டனுக்கே அந்த விஷயம் தெரியாதுன்னா நம்புற மாதிரியா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, சிம்பிளா எந்த பசங்களும் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்றாரு. அதன் அடிப்படையில தான் எல்லா பசங்களையும் சஸ்பெண்டும் பண்ணியிருக்காங்க. இதனால தான் கேரளால மார்ச் 5, 6ஆம் தேதி போராட்டங்களும் நடந்தது, போராட்டங்களும் வெடிச்சது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோ நான் ஷூட் பண்ற சமயத்திலையும் வயநாடு, பூக்கோடு போன்ற பகுதிகள்லாம் பதட்டமான சூழ்நிலையில தான் இருக்கு. இந்த வழக்கை பத்தி உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். அண்ட் இது ஆக்சுவலா கேரளால பயங்கர பிரபலமா பேசப்பட்ட நியூஸ் இது. பட் தமிழ்நாட்டு மீடியாவோ யூடியூபர்ஸோ பெருசா இதை ஒன்றும் கன்சிடர் பண்ணல, இதை பத்தி பேசல. எனக்குமே இந்த விஷயத்தை பத்தி பெருசா தெரியாது. பட் கேரளாவை சேர்ந்த சில நண்பர்கள் தான், நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்பிச்சு சில மீடியாவோட லிங்க்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு இந்த கேஸை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் கொஞ்சம் படிச்சு பார்த்தா என்னையே மிரட்டிருச்சு இந்த கேஸ். ஸோ உங்களுக்கு நான் ஏதாவது முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அந்த தகவல்கள் எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு முக்கியமான தகவல்களை இந்த சேனல்ல கொண்டு வரேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.